ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் சார் அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் என்ற பட்டத்தை வழங்குமா? எம்ஜிஆர் போலவே பொது சேவையில் இவரும் பரவாயில்ல, அதாவது விஜயகாந்தும் பரவாயில்ல. ஆனால் விஜயகாந்துக்கு யாருமே ஓட்டு போடல. இவருக்கு கண்டிப்பாக இருபத்தி ஆறில் ஓட்டு போட்டு முதலமைச்சர் என்ற பட்டத்தை நாம வழங்க வேண்டும். அப்புறம் தமிழகத்தில் ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி, நாம மது இல்லாத மாநிலமே திகழ வேண்டும் தமிழ்நாடு.
அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. இது தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you. நேற்று குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஸோ இறந்தவங்க எல்லாருக்காகவும் ஒரு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ். Thank you. எல்லாரும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாரும் ஃபேமிலியும் நான் தனித்தனியாக நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த சந்தர்ப்பத்தில் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you.
Karthik அவர்களுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கிறார் தளபதி அவர்கள்.
தமிழக வெற்றி கழக கழக கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் பேப்பர்காரர்கள், வீடியோ கேமரா எல்லாத்துக்கும் என்னுடைய காலை வணக்கம். நான் ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்தாலையிலிருந்து விஜய் சாரை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். சினிமாவில் தான் அவர் பார்த்துருக்குறோம். அவரை நேச்சராக இன்றைக்கி கல்வி விருது விழாவில் அவரை இன்றைக்கி சந்திக்கிறேன்னு நான் பெருமைப்படுகிறேன். என்னுடைய பையன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றொம்பது மார்க் நானூற்றி தொண்ணூற்றொம்பது மார்க் எடுத்து மாநிலத்தில் முதல் மாணவனாக வந்திருக்கிறான். அதனுடைய படித்த ஸ்கூலு கோவை மாவட்டம் Anamalai taluka Kananthipalayam Kandasamy matriculation higher secondary school. நிர்வாகிகள், அதாவது பிரின்சிபாலும் அதாவது ஆசிரியர்களும் அவருடைய முயற்சியில் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சது.
இனி அடுத்தது நம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் சார் அவர்களுக்கு நம்ம முதலமைச்சர் என்ற பட்டத்தை வழங்கும், எல்லாரும் வழங்குவோம் தமிழ்நாட்டு மக்கள். அதாவது எம்ஜிஆர் போலவே பொது சேவையில் இவரும் பரவாயில்ல, அதாவது விஜயகாந்தும் பரவாயில்ல. ஆனால் விஜயகாந்துக்கு யாருமே ஓட்டு போடல. இவருக்கு கண்டிப்பாக இருபத்தி ஆறில் ஓட்டு போட்டு முதலமைச்சர் என்ற பட்டத்தை நாம் வழங்க வேண்டும். அப்புறம் தமிழகத்தில் ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி, நாம் மது இல்லாத மாநிலமே திகழ வேண்டும் தமிழ்நாடு என்ற அச்சத்தை நான் விரும்புகிறேன். வணக்கம்.
அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ இந்த காமராஜர், இளைய காமராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய டீச்சர்ஸ், உங்கள் ஸ்கூலை பற்றி பேசுங்க, மற்ற விஷயங்கள் பேசுங்க. இது தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதீங்க. Thank you.
விழியில் சவால் இருந்தாலும் கல்வி வழியில் சாதித்து காட்டியிருக்கிறார் அர்ஷிதா. அவருக்கு வாழ்த்துக்கள். முதலில் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவராக மாவட்ட பொறுப்பாளர்கள் அழைத்து வருவார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஜே சிவானி வருகிறார். காற்று இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, கல்வி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. இந்த விருது விழாவை பார்க்கக்கூடிய மாணவ மணிகள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புதான் உங்களை உயர்த்தும், இந்த மேடையில் கொண்டு வந்து ஒரு நாள் நிறுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் J R K matriculation higher secondary school காட்டாங்குளத்தூரில் தான் படித்தேன், செங்கல்பட்டு மாவட்டம். எனக்கு இந்த கல்வியை கொடுத்த என் ஸ்கூலுக்கும் என் டீச்சருக்கும் மிக்க நன்றி. அஹ் எங்களை மாதிரி வளர்கின்ற சமுதாயத்துக்கு ஊக்குவிக்கும் விதமாக பரிசு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி சார். ப்ளஸ் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த Gopi sir, Thiyagu sir and Srikanth சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மற்ற உறுப்பினருக்கும் மிக்க நன்றி. நான் சாரோட டைஹார்ட் ஃபேன். அவருக்காக ஒரு சின்ன பாட்டு. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பிடிப்பா, நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பா, இன்னும் உலகம் ஏழ சங்க தமிழை பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏறு சிறு வாராயோ வாராய் நீ அன்பா வந்தா ஒலி கொடுப்போம், வாராயோ வாராய் நீ வம்பா வந்தா சூளுக்கெடுப்போம், தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோடு கலந்தாடும் அதுதான் உன் அடையாளம், அச்சங்கள் உன்னை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ. பத்தோடு பதினொன்று நீ இல்லையே, பேர் சொல்லும் ஓர் பிள்ளை நீதானி நீ. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஏ தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும். தல தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பின் தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. Thank you.
நன்றி, நன்றி சிவானி.
அஹ் எங்கள் அன்பு தளபதிக்காக ஒரு கவிதை என்னுடைய அஹ், தோழி முத்துலட்சுமி அவர்கள் எழுதி அனுப்பியிருக்காங்க. வெற்றிக்கே வெற்றி கவிதை, பெயரிலேயே வெற்றியை கொண்டவர், வசீகரனாய் மின்சார கண்ணனாய் மனங்களை கவர்ந்தவர், சந்திரசேகர் சோபாவிற்கு விருதாக கிடைத்தவர், பத்து வயதில் வெற்றி பட குழந்தையாக பதினெட்டு வயதிலேயே நாளைய தீர்ப்பு வழங்கியவர், அழகிய தமிழ் மகனாய் திரையில் தோன்றியவர், அழிவில்லா புகழுடன் ஐம்பது விருதுகள் பெற்றவர், நடிப்பு, நடனம், பாடகர், தன்னார்வலர் என பன்முகத் திறமை உடையவர், சிவகாசி பட்டாக, திருப்பாச்சி அரிவாளாக தீமைகளை வேட்டையாடியவர், வேலாயுதமாக பொது சேவைகள் புரிந்தவர், வெள்ளித்திரையில் மட்டுமல்ல வெள்ள நிவாரணத்திலும் தண்ணி காற்றாக ஜொலித்தவர், உதவும் கரங்களாய் கல்வி, மருத்துவம், போக்குவரத்து என பல துறை கண்டவர். விஜய் என்றாலே வெற்றிதான். தளபதி மக்களின் பாதுகாவலனாக மக்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியவர். தமிழகம் மட்டுமல்ல தரணி முழுவதும் வெற்றி வாகை சூடிய எங்கள் அண்ணா, எங்கள் இளைய தளபதி தலைவருக்கு வாழ்த்துகிறோம். நன்றி.